Padaithalaivan திரைப்படம் வருவதாக இருந்தது, ஸ்கிரீன் கிடைக்காம தள்ளி போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துலையுமே ராகவா லாரன்ஸ் நடிச்சு தரதா ஒரு செய்தி இருந்தது.
எல்லா நடிப்பு திறனும் அவருக்கு இருக்கு. ட்ரைலரே எல்லா விஷயத்தையும் சொல்லுது. இந்த இடத்துல யாருமே வந்து சண்முக பாண்டியனை கவனிக்கல. இப்போ விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தூர பாண்டி மூலமாக பெரிய வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு விஜயகாந்த் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருந்தார். இப்போ கோட்டுன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த கோட் படத்தில் வந்து விஜயகாந்த் மறைஞ்சிட்டார். அந்த நேரத்தில் விஜயகாந்தை வந்து ஏஐல கொண்டு வந்து அந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கு. அந்த அந்த காட்சிக்கு பதில் சண்முக பாண்டியனை கூப்பிட்டு, தம்பி நீங்க நடிங்க இந்த காட்சியில், அப்பா மாதிரியே இருக்கும் அப்படின்னா அப்படி ஒரு வாய்ப்பை வந்து சண்முக பாண்டியன் கொடுத்துருக்கலாம். இந்த இடத்துல யாருமே எந்த உதவியுமே செய்ய வராத நிலைமையில லாரன்ஸ் மட்டும் உதவி பண்றேன்னு சொன்னாரு. ஆனா என்ன காரணம் என்ன சூழ்நிலைன்னு தெரியல. பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர் தான் லாரன்ஸ். ஆனா இந்த படத்துல அவர் நடிக்க முடியாம போச்சு. ஒரு ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த படத்துல ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த சம்பந்தப்பட்ட நடிகர்கள், அதாவது ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா செல்போனே ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. எங்க இருக்காங்கன்னே தெரியாது. எங்கேயோ போய் ரிசார்ட்ல பதுங்கிக்குவாங்க.
சமீபத்தில் கூட அவருடைய கல்லூரி கூட விற்கப்பட்டதா செய்தி ஒன்று வந்து, அண்ட் கல்லூரி விற்கிற அளவுக்கு பண பிரச்சனையா?
கல்லூரி விற்கிற அளவுக்கு பண பிரச்சனையெல்லாம் கிடையாது. நல்ல மூணு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் விஜயகாந்த் வந்து சம்பாரிச்சு வச்சு போயிருக்காரு. கல்லூரி விற்கிறதுக்கு வேறு சில காரணங்கள். எந்த விஜயகாந்த் எவ்வளோ ஆசைப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கல்லூரியை தொடங்கினாரோ ஏழை மாணவர்களுக்கு உதவணும்னு, அந்த கல்லூரி வந்து விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் விற்கப்பட்டது. ஒரு வாரிசு சினிமாலையும் ஒரு வாரிசு அரசியலையும் மிக பிரபல்யமான மனிதர்களாக வாழ்வாங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் Balaji Prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijayakanth, vijayakanth அப்படின்னு சொல்கிறத விட கேப்டன் அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே முழுவதுமாகவே சொல்லலாம், தெரிந்த அனைவருமே கண்ணீர் தண்ணியோடு சேர்ந்த ஒரு ஒரு சந்தோஷமும் மூஞ்சில் வரும். அந்த அளவிற்கு நீங்கா இடம் பிடித்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவர் சினிமாவில் பலரை வாழ வச்சிருக்காரு. பலருடைய படங்கள் வெளியாவதற்கு வந்து பல தியாகங்களை பண்ணியிருக்காரு. சினிமா துறையே கடன்லேருந்து மீட்டெடுத்தார். பல விஷயங்கள் சொன்னாலுமே அந்த கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகனை இந்த சினிமா அடையாளப்படுத்தி ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கு சற்று முயற்சியாவது எடுக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் பதில். அப்படி இருக்கும்போது அவருடைய படைத்தலைவன் திரைப்படம் வருவதாக இருந்தது, ஸ்க்ரீன் கிடைக்காம தள்ளி போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துலையுமே ராகவா லாரன்ஸ் நடிச்சு தரதா ஒரு செய்தி இருந்தது. பட் அவருமே அவர் கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சதா என்ன ஆச்சுன்னு தெரில. அதுவுமே அவர் ஏமாத்திட்டாரோங்கிற மாதிரியான ஒரு செய்திகள். இப்படி சுற்றி விஜயகாந்த் குடும்பத்தை அவர் இல்லாத போது பல விஷயங்கள் தாக்குகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. முதல்ல இந்த படைத்தலைவன் ஏன் தள்ளி போச்சு, ராகவா லாரன்ஸ் ஏன் நடிக்கலை?
நான் படைத்தலைவனை பொறுத்த வரைக்கும் சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ட்ரைலர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த யானையிலேருந்து அவர் இறங்குற காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கம்பீரமாக இருக்குது. அதாவது விஜயகாந்தே திரும்பி வந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணுது. அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. எல்லா நடிப்பு திறனும் அவருக்கு இருக்குது. நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா அவருடைய அந்த ட்ரைலரே எல்லா விஷயத்தையும் சொல்லுது. இந்த இடத்துல யாருமே வந்து சண்முக பாண்டியனை கவனிக்கல. அதாவது சினிமா துறையை சார்ந்தவங்க யாருமே வந்து சண்முக பாண்டியனுக்கு கை கொடுக்கல. யாராவது தன்னுடைய படத்தில் சண்முக பாண்டியனை பயன்படுத்தினா சண்முக பாண்டியன் அடுத்த உயரத்துக்கு அடுத்த உச்சத்துக்கு போவார். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேருக்கு சொல்லவே முடியாது, பல விதமான உதவிகளை சினிமாவில் செஞ்சுருக்காரு. அது எல்லாருக்குமே அவர் என்ன செஞ்சிருக்காரு, என்ன மாதிரியான உதவிகள் பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் தெரியும். அதாவது வந்து இப்போ சும்மா ஒரு உதாரணம் சொல்கிறேன், விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தூர பாண்டி மூலமாக பெரிய வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு விஜயகாந்த் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருந்தார். இப்போ கோட்டுன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த கோட் படத்தில் வந்து விஜயகாந்த் மறைஞ்சிட்டார். அந்த நேரத்தில் விஜயகாந்தை வந்து ஏஐயில் கொண்டு வந்து அந்த படத்தில் ஒரு காட்சி இருக்குது. அந்த அந்த காட்சிக்கு பதில் சண்முக பாண்டியனை கூப்பிட்டு, தம்பி நீங்கள் நடிங்க இந்த காட்சியில், அப்பா மாதிரியே இருக்கும் அப்படின்னா, சி விஜயகாந்த் நடித்தாலும் சரி சண்முக பாண்டியன் நடித்தாலும் சரி ஆடியன்ஸ் நிச்சயமாக விஜயகாந்தோட கனெக்ட் பண்ணிப்பாங்க, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பை வந்து சண்முக பாண்டியன் கொடுத்துருக்கலாம். ஆனால் ஏன் கொடுக்கல அப்படின்னு தெரியல. சரி, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்கள அவங்கவுங்களுடைய விளம்பரம், அவங்கவுங்களுடைய எப்படி சொல்கிறது பிஸ்னஸ், அதை தான் பார்க்குறாங்களே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை பொதுவாக சினிமாவில் இல்லவே இல்லை. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா விஜயகாந்த் செய்யாத தியாகங்களே கிடையாது. சினிமாக்காரர்களுக்காண்டி என்னென்னமோ பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் இன்னைக்கு இல்லை. அவர் இறந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அவருடைய மகன் நடிக்கிறதுக்காண்டி முயற்சி பண்ணுறாரு. ஏதாவது விதத்தில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணலான்னா யாருமே சப்போர்ட் பண்ணல. லாரன்ஸ் வந்து அவர் இறந்தபோது, அதாவது விஜயகாந்த் இறந்தபோது சொன்னார், யாராவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள், நான் நடித்து கொடுக்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த படைத்தலைவனில் கூட லா லாரன்ஸ் வந்து ஏதாவது ஒரு கேமியோ மாதிரி பண்ணி கொடுப்பாரா அப்படின்னு சில முயற்சிகள்லாம் நடந்தது உண்மைதான். ஆனால் வந்து ஏனோ தெரில லாரன்ஸும் வந்து செய்யலை. லாரன்ஸ் வாக்குறுதி கொடுத்துட்டு செய்ய தவறிட்டாரா அப்படின்னா இந்த இடத்துல யாருமே எந்த உதவியுமே செய்ய வராத நிலைமையில லாரன்ஸ் மட்டும் உதவி பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் என்ன காரணம் என்ன சூழ்நிலைன்னு தெரில. பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர் தான் லாரன்ஸ். ஆனால் இந்த படத்தில் அவர் நடிக்க முடியாமல் போச்சு. மேபி இன்னொரு அடுத்தடுத்த படங்களில் வந்து லாரன்ஸ் வந்து எப்படி சண்முக பாண்டியனுக்கு உதவினாலும் உதவலாம். இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை. அந்த படம் வந்து ஒரு புதுமுக படம் மாதிரி தான். என்னதான் நீங்கள் விஜயகாந்தனுடைய மகனாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்றது திரைக்கு வந்து அந்த பேரும் புகழும் ஒரு படம் வெற்றி அடைஞ்சாதான் அவங்க வந்து ஒரு நடிகனாக ஏற்றுப்பாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அவருடைய புதுமுகம் மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால் வியாபாரத்துலேயும் சில பிரச்சனைகள், தேட்டர் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய மனிதர் பாருங்க, யார் நினச்சா தேட்டர் வாங்கி கொடுக்க முடியாதா? இல்லை வேற யாராவது வந்து என்னதான் பிரச்சனை அப்படின்னு சினிமாவில் எத்தனையோ தயாரிப்பாளர்கள், எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ நடிகர்கள் பல விதங்களில் உதவி செய்த செய்த விஜயகாந்துக்கு அவருடைய மகன் படத்தில் என்ன சிக்கல் என்ன பிரச்சனை அப்படின்னு யாருமே வந்து இறங்கி வந்து கேட்கக்கூடாதா? இன்னைக்கு நடிகர் சங்கத்தை அதாவது வந்து கட்டடத்தை திருப்பி கொடுத்த பெருமையெல்லாம் விஜயகாந்துக்கு இருக்குது. இப்போ கூட பாருங்க, நடிகர் சங்கம் கூடிய சீக்கிரம் திறக்க போகிறாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ விஜயகாந்த் பேரை வைக்கிறேன்னு முதல்ல விஷால் சொல்லியிருந்தாரு. இப்போ விஜயகாந்த் பேரை வைக்கலாமா ஸ்டாலின் பேரை வைக்கலாமா இப்போ டிபேட் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு அழுத்தமாக ஒரு ஸ்டாண்டில் நிற்க மாட்டேங்கிறாங்க, டயத்துக்கு டயம் மாறிக்கிறாங்க. உங்களுக்கு அன்னைக்கு விஜயகாந்த் தேவைப்பட்டார் பயன்படுத்திக்கிட்டீங்க, இன்னைக்கு விஜயகாந்த் மகனுக்கு யாராவது கை கொடுக்குறாங்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. சினிமா துறை வந்து எப்பவுமே அப்படிதான் இருக்குது, இப்பவும் அப்படிதான் இருக்குது. அது வந்து விஜயகாந்துக்கும் அது பொருந்தும்.
பலரும் சொல்றது, ஒருத்தர் இருக்கிற போது அவர்களுடைய மரியாதை என்பது வேறு, இறந்ததற்கு பிறகு அவரை பற்றி இந்த ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க வேறு. ஆனால் இந்த ஊரே அவர் இறந்ததற்கு பிறகும் தெய்வமாக போற்றுறது கேப்டன் விஜயகாந்த் இன்னும் கொண்டாடுறாங்க. ஆனால் அவரால் அனுபவித்த, அவரால் பயன்பெற்ற அந்த சினிமா துறையில் பலரும் இன்னைக்கு வந்து கடந்து போகிறது நமக்கு யாருனே தெரியாத மாதிரி கடந்து போகிற செய்திகளை பார்க்கும்பொழுது மக்களுக்கே தெரியுது வெட்ட வெளிச்சமாக. நீங்கள் சொல்வது போல் சினிமா வந்து நன்றி கெட்ட துறை அப்படின்னு பல முறை பேசியிருக்கீங்க, அதை தான் ரெஃப்ளெக்ட் பண்ணுது. எனிவேஸ், இந்த படைத்தலைவன் திரைப்படம் பல போராட்டங்களுக்கு பிறகு திரைக்கு வரும்னு நம்புவோம். இப்போ இந்த நேரத்துலையுமே கேப்டன் vijayakanth அவர்கள் குறித்து நீங்கள், நான் பெரிதாக பேசி பார்க்கல, இன்கேஸ் நீங்கள் இதே சினிமா துறையில் இருக்கும் பொழுது ஏதாவது அனுபவம் உங்களுடைய திரைப்படங்கள் சார்ந்தோ அல்லது ஏதாவது அனுபவம் ஏதாவது தெரியுமா, அல்லது பயணிச்சிருக்கீங்களா சார்?
அதாவது வந்து எனக்கு கேப்டனோட நேரடி அனுபவமே இருக்குது. அவர் என்னை ஒரு பைக்கில் ரைடு கூப்பிட்டு போயிருக்காரு. வேற சில காணொலிகளில் நான் இதை பற்றி பேசியிருக்கேன். அதாவது வந்து பைரவி எங்கள் அப்பா டைரக்ட் பண்ணார். அவர் டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijayakanth வந்து எங்கள் அப்பாவுடைய அண்ணன் சங்கரபாண்டியன் மதுரையில் இருக்கார். அவர் வந்து வ வழக்கறிஞர். அவர் வீட்டு பக்கத்து வீட்டில் vijayakanth இருந்தார். vijayakanth தகப்பனாரும் வந்து அரசியலில் இருந்தார். ஸோ இந்த இந்த எப்படி சொல்கிறது, இந்த குடும்ப ஒரு ந நட்புன்னு அடிப்படையில் vijayakanth வந்து என்னுடைய அப்பாவுடைய அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்கள்ட்ட வந்து ஒரு லெட்ரு வாங்கிட்டு வர்றாரு. அதாவது வந்து வாய்ப்பு கேட்டு வராரு எங்கள் வீட்டுக்கு. வந்து நாங்கள் வந்து லாயர்ஸ் காலனின்னு ஒரு காலனியில் இருந்தோம். அப்போ vijayakanth வந்து காலையில் கதவை தட்டுறாரு. அப்பா வந்து சந்திக்கிறாரு. அப்பா பேசுகிறாரு, தம்பி எனக்கே பைரவிக்கு அப்புறம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ vijayakanth கீழே படி இறங்கி போய் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் மேலே இருந்து பார்க்குறேன். எனக்கு ஒரு எட்டு ஒம்பது வயசு தான் இருக்கும். பார்த்து அங்கிள் பைக் சூப்பர் அப்படிங்கிறேன். உடனே vijayakanth வந்து என்னடா ஒரு ரவுண்ட் வரியா அப்படின்னு கேட்டார் என்னைய. எனக்கு வந்து எப்படின்னா ஆர்வம், பைக்கில் போகிறதெல்லாம் ஒரு ஆர்வம். டக்குன்னு படி இறங்கி ஓடி போனேன். என்னை தூக்கி முன்னாடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் அடிச்சுட்டு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனார். இது வந்து எப்படி சொல்கிறது, இன்னமும் என் மனசில் வந்து பசுமையாக இருக்குது. அப்படி ஒரு நினைவுகள் வந்து vijayakanthோடு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சந்தனக்காற்றுன்னு ஒரு படம், மணிவண்ணனே வந்து தயாரிப்பாளர் இயக்குனர் அந்த படத்துக்கு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து சாந்தோமில் நடந்துச்சு, ஒரு சர்ச்சில் நடந்துச்சு. நாங்கள் வேறு ஒரு படத்துக்காண்டி vijayakanth கிட்ட தேதி கேட்டு போயிருந்தோம். அது ஏனோ வந்து நடக்காமல் போச்சு, அந்த படம் தொடர்ந்து நடக்காமல் போச்சு. ஆனால் அது மதிய இடைவேளையில் நாங்கள் போயிட்டோம். எங்களை வற்புறுத்தி கூட உட்காந்து சாப்பிட வச்சார் vijayakanth. கண்டிப்பாக அண்ணன் நீங்கள் வந்து சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பாவோட கையை பிடித்து இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு சாப்பிட வச்சார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகர்லாம் ஆயிட்டாங்கன்னா இன்றைக்கி ஏதோ வர்றாங்க பார்க்குறாங்க அப்படின்னு கால் மேலே கால் போட்டுட்டு பேசுகிற நடிகர்கள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. மூத்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் கூட மரியாதை இல்லாமல். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா vijayakanth வந்து ரொம்ப எந்த காலத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பண்பாளராக இருந்திருக்காரு. இதெல்லாம் என்னோட நேரடியாக vijayakanthுடைய தொடர்பு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நம்ம நானே ராஜா நானே மந்திரின்னு ஒரு படம், அதாவது கேஆர்எஸ் டேமில் மைசூரில் ஒரு ஒரு பாட்டுக்காண்டி போயிருக்காங்க. மூணே நாள் வந்து ஏதாவது வந்து மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், ராதிகா அந்த படத்தில் vijayakanthோட பேர். அந்த பாட்டு எடுத்து மூணு நாள் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒர்க்கர்ஸ் தங்கி இந்த ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமுக்கு வந்து வாடகை கட்ட முடியல. அதாவது வந்து தயாரிப்பாளர் அனுப்பின பணம் போதிய பணமாக இல்லை, வாடகை கட்ட முடியல. ரூம் வாடகை கட்டிட்டு இந்த இந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு அந்த லாட்ஜ் ஓனர் சொல்லிட்டார். அதாவது ஒர்க்கர்ஸ் வந்து வெளியில் அனுப்ப மாட்டேன்ட்டார். எல்லாரும் யூனிட் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த தகவல் வந்து வேற ஒரு லாட்ஜில் இருந்த vijayakanth போய் சொல்கிறாங்க. உடனே மறு செகண்ட் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம கழுத்துல ஒரு பத்து பவுன் தங்கச்சங்கிலி எப்பவும் போட்டிருப்பாரு. அந்த தங்கச்சங்கிலியை கழட்டி அவரோட மேனேஜர்கிட்ட கொடுத்து இந்த பாக்கியெல்லாம் செட்டில் பண்ணிட்டு நீ வாப்பா, இவங்கெல்லாம் ஒர்க்கர்ஸ் எல்லாம் சேஃபாக வந்து சேர்றாங்களா, அவங்களோட இரவு உணவெல்லாம் இரவு உணவுக்கெல்லாம் காசு இருக்கா அப்படின்னு கேட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் விஜயகாந்த் கிளம்பி போனார். இந்த இந்த தங்கச்சங்கிலி நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பிரேமலதா விஜயகாந்தோடைய கழுத்தில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு டாலரோட இருக்கும் செயின். அந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய, அதாவது தயாரிப்பாளருக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு என்ன, ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு என்னன்னு கார் ஏறி அவங்க வாட்டு போயிட்டே இருப்பாங்க, ஃப்ளைட் ஏறி அவங்க வாட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில இப்படிப்பட்ட உதவி விஜயகாந்த் செஞ்சிருக்காரு ஆரம்ப காலகட்டங்கள்லே. அதுக்கப்புறமெல்லாம் நான் கேள்விப்பட்ட பல விஷயங்கள் என்னென்னா, அதாவது ஒரு படம் விஜயகாந்தோட படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அந்த படத்தினுடைய அந்த முதல் நாள் இரவு இருக்குது பார்த்தீங்களா, முழு இரவும் விஜயகாந்த் தூங்காமல் முழிச்சிட்டே இருப்பார், டென்ஷனாகவே இருப்பார். அதாவது வந்து ரூமில் இங்கேயும் அங்கேயும் நடக்கிறது, டென்ஷனாக ஃபோனை போடுறது, லேபுக்கு ஃபோனை பண்ணுறது, என்னாச்சு ஏதாச்சு, பிரிண்ட் போயிடுச்சா, மதுரைக்கு போயிடுச்சா, கோயம்புத்தூர் போயிடுச்சா, திருநெல்வேலிக்கு போயிடுச்சா, இப்போ இது திருச்சிக்கு போயிடுச்சா, இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போயிடுச்சா போயிடுச்சா போயிடுச்சான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பிரிண்ட்டும் டெலிவரி ஆயிடுச்சுன்னு அப்படின்னா சிட்டி என்எஸ்சி, சிட்டி என்எஸ்சிங்கிறது பக்கத்து ஊர், அந்த பிரிண்ட்டு கூட டெலிவரி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டு தான் வந்து விஜயகாந்த் படுக்க வருவார். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை விஜயகாந்துக்கு இருந்துச்சு. இந்த நேரத்தில் சிக்கல் ஏதாவது தயாரிப்பாளருக்கு படத்தை வெளியிடுறது சிக்கல்னா விஜயகாந்தே லேபுக்கு கிளம்பி போய் உத்தரவாதம் கொடுத்து எத்தனையோ படங்களை வந்து விஜயகாந்த் வெளியிட்டிருக்கார். இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் பல நேரங்களில் உறுதுணையாக இருந்திருக்கார் விஜயகாந்த். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது வந்து ஒரு ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த படத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த சம்பந்தப்பட்ட நடிகர்கள், அதாவது ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனே ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, எங்கேயோ போய் ரிசார்ட்டில் பதுங்கிக்குவாங்க. அவங்களுக்கு அதாவது முயற்சியே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா எங்கே நம்மளை கூப்பிட்டுருவாங்களோ, வர சொல்லுவாங்களோ லேபுக்கு, இந்த பாக்கியை வந்து கட்டுங்கன்னு சொல்லுவாங்களோ, இல்லை சம்பளத்தை விட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி பல பேர் ஓடி ஒளியிற இந்த சினிமா துறையில் இப்படியெல்லாம் உதவிகள் செஞ்ச விஜயகாந்த். அதே மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான சம்பவம் ஒன்று சொல்லணும். அதாவது திருப்பதி சாமின்னு ஒரு இயக்குனர் இருந்தார். நரசிம்மா படமெல்லாம் விஜயகாந்தை வச்சு எடுத்தார். அந்த இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட அந்த படத்தில் இயக்குனராக நடிக்கும்போது அதாவது ரொம்ப ஜெல் ஆயிட்டார். அதாவது வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக பேசிப்பாங்க போல, ஜாலியாலாம் பேசிப்பாங்க போல. கிட்டத்தட்ட விஜயகாந்துக்கும் அந்த இயக்குனருக்கும் நல்ல ஏஜ் டிஃப்ரென்ஸு, சின்ன ஒரு பையன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய பையன் மாதிரி தான் விஜயகாந்த் அந்த இயக்குனர்கிட்ட பழகியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த இயக்குனர் வந்து விஜயகாந்த்கிட்ட கேப்டன் என்ன கேப்டன் இஷா கோபிகாரோட லவ்வா அப்படின்லாம் கேட்பாராம். டே போடா அப்படின்னு த முதுகில் தட்டிட்டு போவாராம். அந்த மாதிரிலாம் பிரியமாக இருந்திருக்காரு. அந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு போகும்போது ஒன்றரை மணிக்கு நம்ம எப்படி செக்ரட்டேரியட் வாசலில் கார் ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்லேயே இறந்து போயிறார். அந்த படம் இயக்கிட்டு இருக்கும்போது இந்த சேதி ஒன்றரை மணிக்கு இறந்தது, ரெண்டு மணிக்கெலாம் விஜயகாந்த் சொல்கிறாங்க, ரெண்டரை மணிக்கெலாம் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. அந்த பாடியை பார்த்துட்டு அதாவது வந்து அவங்களுடைய தாய் தகப்பனர் அங்கே இருக்காங்க. யார்? விஜய் திருப்பதி சாமியோட தாய் தகப்பனர். அவங்க கதறி அழுத பார்த்துட்டு அந்த அவங்க தாயாரை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுதுருக்கார் விஜயகாந்த் அந்த பாடியை பார்த்துட்டு. அதாவது வந்து யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஐயோ இறந்து போயிட்டாரான்னு அனுதாபப்படுவாங்க, பரிதாபப்படுவாங்க. ஒரு அதாவது விஜயகாந்தை எல்லாருக்கும் ஒரு முரட்டுத்தனமான மனிதர் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் சட்டசபையில் அவருடைய ஆக்ரோஷமான பேச்சுக்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் விஜயகாந்துக்குள்ள ஒரு குழந்தை மனசு இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு. இதெல்லாம் தான் ஒரு உதாரணம். என்ன கூடவே இருந்து யார் வருவாங்க ரெண்டரை மணிக்கு? யாருமே வர மாட்டாங்க. கூடவே இருந்து கடைசியில் அந்த எப்படி சுடுகாட்டில் போய் அது ஈம காரியங்கள் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்திருக்காரு, சாப்பாடு தண்ணி இல்லாமல். இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் விஜயகாந்த் செஞ்சிருக்காரு. நீங்கள் சொன்னீங்க இந்த கேள்வியில், அதாவது மறந்துட்டாங்க விஜயகாந்த் அப்படின்னு. மறந்தது சினிமா துறையினரை தவிர மக்கள் அல்ல. மக்கள் இன்னைக்கும் விஜயகாந்த் மேலே அன்பும் பாசமும் வச்சுருக்காங்க. அந்த கோயில் போய் பாருங்க நீங்கள், அந்த நம்ம இந்த கோயம்பேடு கிட்ட அவருடைய அந்த கல்யாண மண்டபத்தில் அவர் அடக்கம் பண்ண இடத்த பாருங்க. இன்னைக்கு வந்து விஜயகாந்த் கோயில்னு இருக்கு. எந்த நடிகர்கள் கோயில்னு இருக்கு? அதாவது ஒரு காலத்தில் குஷ்புக்கு கோயில் கட்டிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. ஆனால் அதெல்லாம் என்ன காரணத்தினால சொன்னாங்கன்னா வேற காரணங்கள், கவர்ச்சி, அந்த காலத்தில் உள்ள பாப்புலாரிட்டி. ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா விஜயகாந்துக்கு தான் இருக்கு. அந்த கோயிலாக இன்னைக்கு மக்கள் வந்து கும்பிட்றாங்க. அதை அதை வாழ் வாழ்வாதாரமாக பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து சுண்டல் மாங்காய் விற்கிறது, தண்ணி பாட்டில் விற்கிறது, சுற்றி வியாபாரம் பண்ணுறாங்க. எப்படி எப்படி பாருங்க, ஒரு மனுஷன் வாழ்ந்தா இப்படி வாழணும்னா அவர் அவருடைய வாழ்க்கை தான் ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் அந்த ஒரு திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவருடைய படத்துக்கே அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு, அதில் சிக்கல் இருந்தால் தீர்க்கிறாரு. அவருடைய படத்துக்கு மட்டும் இல்லை, பல நடிகர்களை வந்து இந்த கால்ஷீட் சம்மந்தமாக ரவுடிகள் தூக்கிட்டு போனது நம்ம நிறைய சம்பவங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் சார். ஆனால் அவருடைய மகன் திரைப்படம் இன்னைக்கு வரும்போது மறைவின் பொழுது பலரும் அந்த வெட்டு வாய் உருட்டெல்லாம் விட்டவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு ஒரு படத்தை வரவேற்றுக்கலாம், ஒரு படத்தில் ஒரு ஒரு சின்ன ரோல் கொடுத்து அவரை வளர்க்க முயற்சி செய்யலாம். ஆனால் அது எதுவுமே பண்ணலை. சமீபத்தில் கூட அவருடைய கல்லூரி கூட விற்கப்பட்டதா செய்தி ஒன்று வந்துச்சு சார். அதுவுமே ஒரு தொடர்ந்து தான் அவங்க அவங்க குடும்பத்தை தொடர்ந்து தொடர்ந்து ஒரு கீழ் நோக்கிய ஒரு முகமாக இருக்கா, அண்டு கல்லூரி விற்கிற அளவுக்கு பண பிரச்சனையா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் இருக்கே சார்.
இல்லை இல்லை கல்லூரி விற்கிற அளவுக்கு பண பிரச்சனையெல்லாம் கிடையாது. அதாவது வந்து நல்ல மூணு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் விஜயகாந்த் வந்து சம்பாரிச்சு வச்சு போயிருக்காரு. கல்லூரி விற்கிறதுக்கு வேறு சில காரணங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கல்லூரி ஏன் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு காரணம் இருக்குல்ல. அது என்ன அப்படின்னா, விஜயகாந்த் கிட்ட பல பேர் பல உதவி கேட்டு போகிறாங்க. உதவி கேட்டு போகும்போது என்ன கேட்டாலும் விஜயகாந்த் கொடுக்கக்கூடிய, இயல்பாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தான் விஜயகாந்த் எல்லாரும் எல்லார்கிட்டையும் இருந்திருக்காரு. ஸோ பல நேரங்களில் இந்த கல்வி ஆண்டு தொடங்கும் போது என்னுடைய பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டுங்க, இப்படி நிறைய உதவிகள் தேடி நிறைய பேர் போன நேரத்தில் விஜயகாந்துக்கு ஒரு ஆசை. அது என்ன அப்படின்னா, அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவருடைய தொண்டர்களுக்காண்டி, அவர் வந்து சினிமா துறையில் இருக்காரு, அவருடைய ரசிகர்களுக்காண்டி, அதாவது குறைஞ்ச விலையில, இலவச கல்வியெல்லாம் இல்லை, குறைஞ்ச விலையில ஒரு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை விஜயகாந்துக்கு இருந்திருக்கு, ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. அந்த ஆசை எப்படியாவது நிறைவேற்றலாம் அப்படின்னும் போது ராவுத்தருக்கும் விஜயகாந்துக்கும் அந்த நட்பு நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான நட்பு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாவே கலந்து பேசிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பன்னெண்டுண்டா, ஒரு கல்லூரி கல்லூரி ஆரம்பிக்கணும்டா அப்படின்னும் போது ராவுத்தர் வந்து சொல்லியிருக்காரு, டே மாமண்டூரில் ஒரு இடம் வந்திருக்கு, நூறு ஏக்கர் இருக்குது, அந்த இடத்த வாங்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவ்வளோ பெரிய பணம் கொடுத்து அந்த இடத்த வாங்குறதுக்கு பணம் இல்லையடா, என்னடா செய்யறது அப்படின்னும் போது ராவுத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு நாலஞ்சு பெரிய ப்ரொடியூசருக்கு கால் ஷீட் கொடுப்பேன்டா, முழு பணத்தையும் சம்பளமாக கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது கொடுப்பாங்கடா, ஆனால் கூட அது கூட அந்த அளவுக்கு பணம் தேவை தேவை இருக்கே, அது முடியுமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை கரெக்டு தான், முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனை. அந்த யோசனை போது ராவுத்தர் சொல்லியிருக்காரு, அதாவது மூப்பனார் ஐயாவை போய் பார்க்கலாமா, இது விஷயமா கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. vijayakanth சொல்லியிருக்காரு, நல்ல ஐடியாடா, சூப்பராக இருக்குது, நம்ம போய் மூப்பனார் ஐயா பார்க்கலான்னு. அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா மூப்பனார் ஐயா வீட்டுக்கு போயிருக்காங்க. யார்? விஜயகாந்தும் ராவுத்தரும் போயிருக்காங்க. அங்கே ஒரு காலங்கத்தால் இவங்க போன நேரத்தில் டிஃபன் சாப்பிட்ருக்காரு. போனோடனே விஜயகாந்தை பார்த்தோன்னே வா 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 விஜய் உட்கார் உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லையா அங்கே இந்த ரிசப்ஷனில் உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உட்காரு, டிஃபன் சாப்பிட்டியா இல்லையா? இல்லை இன்னும் சாப்பிடல. உட்கார் உட்கார் சாப்பிடு முதல்ல அப்படின்னோடனே ராவுத்தர் நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபன் கொடுக்க சொல்லியிருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன விஜய், என்ன விஷயம், என்னை தேடி வந்திருக்கீங்களே என்ன அப்படின்னு கேட்டுக்காரு மூப்பனார். அப்போ கேட்டுருக்கும்போது மூப்பனார்ட்ட vijayakanth சொல்லியிருக்காரு, ஐயா அந்த மாதிரி ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலான்னு ரொம்ப நாள் கனவு இருக்குது, ஏ குறைஞ்ச செலவில் படிக்க வைக்கலாம் மாணவர்களை, அதாவது வந்து கல்வி வந்து இலவசமாக கொடுக்குறதுங்கிறது பெரிய காரியமாக இருக்குது, இன்றைக்கி குறைஞ்ச செலவில் கொடுக்கலாமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு கல்லூரி ஒரு இடம் ஒன்று மாமண்டூரில் வந்திருக்கு. அதை ஆரம்பிக்கலான்னா பல, அதாவது எப்படி சொல்கிறது, பல லட்சங்கள் தேவைப்படுது அதை ஆரம்பிக்கிறதுக்கு. அது அதுக்கான பணம் என்கிட்ட இல்லை, நான் என்னோடய வீடு தோட்டம் அதோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு ஏதாவது பண உதவி செய்ய முடியுமா இது விஷயத்தில், அதாவது வந்து கடனாக கேட்டிருக்காரு. மூப்பனார்னு சொல்லியிருக்காரு, ஒன்றுமே சொல்ல, டிஃபன் சாப்பிட்டு விஜய் ஓகே நான் அவசரமாக கிளம்புறேன், நீங்கள் வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஐயா நீங்கள் வாங்க விஜய், ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு எந்திரிச்சு வந்திருக்காங்க. காரில் வரும்போது vijayakanth கேட்டிருக்காரு, என்னடா தப்பாக போயிட்டோமா, அதாவது வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி இருக்கே, கொடுக்காம கடன் கேட்டது தப்பாச்சோ என்ன, ஏதோ ஒன்று இடிக்கிற மாதிரி இருக்கடா, நீ உன் பேச்சை கேட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னும் போது ராவுத்தர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, ஏதோ ஒரு காரணம் நாளை கழிச்சு வர சொல்லியிருக்காரு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ரெண்டு நாள் கழித்து அவங்க மறுபடியும் போயிருக்காங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா vijayakanth அவருடைய வீட்டு டாக்குமெண்ட், தோட்ட டாக்குமெண்ட் என்னென்ன இருக்கோ அத்தனையும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதில் செக்கு, ப்ரோ நோட்டு மொத்தமாகவே கையெழுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிருக்காரு ஒரு ஃபைலில். இதே மாதிரி மூப்பனார் ஐயா வீட்டுக்கு போனோன்னா உட்கார வச்சிருக்காரு. சொல்லுங்கள் விஜய், காஃபி சாப்பிட்றீங்களான்னு. காஃபியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஐயா இந்தாங்க டாக்குமெண்ட்டு கொடுக்குறீங்களா பணம் அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு மூப்பனார் ஐயா சொல்லியிருக்காரு, எதுவுமே வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கூட விஜயகாந்துக்கு ஒரு யோசனை, இது கொடுக்க மாட்டாரோ அப்படிங்கிற யோசனை. அதுக்குள்ளே அவருடைய வேலையாளை கூப்பிட்டு கொண்டாப்பா அந்த பணத்தை அப்படின்னு இருக்காரு. ஒரு நாலு பெரிய சூட் கேஸில், பெரிய பெரிய சூட் கேஸில் மொத்தமும் பணம் அத்தனையும் கொண்டு வந்து விஜயகாந்தை கொடுத்து இதை ஒரு காரில் ஏற்றி விடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரில் அவர் ஒர்க்கர் போய் ஏற்றிருக்காரு. எடுத்துக்கோ விஜய், நீ நல்ல விஷயம் பண்ணுற, நீ பண்ணு, இது என்னுடைய சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vijayakanth அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அந்த டாக்குமெண்ட்லாம் மூப்பனார் ஐயாட்ட கொடுத்துருக்காரு. டாக்குமெண்ட்டை வாங்கின மூப்பனார் ஐயா திருப்பி அவர்கிட்டே கொடுத்து, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னா, உனக்கு அதாவது வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சி என்கிட்ட தேடி வந்திருக்க, உனக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீ வந்து என்கிட்ட காசு வாங்கிட்டு போக மாட்டியா? ஏன் உனக்கு நான் கொடுக்கக்கூடாதா? டாக்குமெண்ட் கொடுத்தா நான் வாங்கணுமா? நான் என்ன உனக்கு என்ன மார்வாடியா வட்டிக்கா கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு இருக்காரு. இல்லையா, இது ஒரு சிக்கு, அதெல்லாம் எதுவுமே வேணாம், பணமெல்லாம் எதுவுமே திருப்பி வேணாம், நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ எடுத்துகிட்டு போ, நல்ல விஷயம் தொடங்கு, உடனே பண்ணு, வேற ஏதாவது உதவி இந்த கல்லூரி தொடங்குற சார்பாக வேணும்னா கூட சொல்லு, நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதாவது வந்து திருப்பதி சாமி இறந்தப்போ கூட அழுதுட்டாருன்னு, அது மாதிரி மூ ராவ் அதாவது விஜயகாந்தும் அழுதுட்டாரு, ராவுத்தரும் அழுதுட்டார். மூப்பனார் சொல்லிக்க, ஏன்ப்பா இது என்ன, நான் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அந்த நல்லதுக்கு நானும் துணையாக நிற்கிறேன், இதுக்கு எது கண்கலங்கிற, போ, என் உன் மனசு எனக்கு தெரியும், போ, நீ போ அப்படின்னு சொன்னோன்னே ஐயா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி விஜயகாந்தை ஆதரித்து அரவணைச்சு அனுப்பிச்சிருக்காரு. யார்? மூப்பனார் ஐயா. அந்த பணத்தில் தொடங்கப்பட்டது தான் ஆண்டாளர் கல்லூரி. அந்த ஆண்டாளர்ன்ற பேர் அது எதனாலன்னா அவரோட தாய் தகப்பனரோட பேர், அதை வைக்கணும்னு அவருக்கு ஆசை. அந்த கல்லூரியை அதை வச்சு அவர் தொடங்கினார்.
இப்போ ஏன் வித்துட்டாங்க? அதான் அது அந்த கேள்வி கேட்டிருந்தேன் சார்.
இல்லை இல்லை அது தன தனலட்சுமி கல்வி குழுமன்னு ஒருத்தவங்களுக்கு அதை விற்றுட்டாங்க. அதாவது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் விஜயகாந்த் வந்து நிறைய உதவிகள் இந்த கல்லூரி மூலமாக செஞ்சிட்டு இருந்தார் ஏழை மாணவர்களுக்கெல்லாம். அதுக்கப்புறம் விஜயகாந்த் கொஞ்சம் உடம்பு முடியாமல் சிக்கா போனார் பார்த்தீங்களா. அப்போ அவர் விருப்பப்பட்டு சில பேரை பார்த்து இந்த உதவி செய்யுங்கன்னு சொன்ன போது கூட அந்த உதவி மறுக்கப்பட்டது. காரணம் என்னென்னா அந்த கல்லூரியோட நிர்வாகம் விஜயகாந்த் குடும்பத்தாருக்கு போயிடுச்சு. விஜயகாந்த் குடும்பத்தார் தான் அந்த நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கல்லூரியை அவங்களால நிர்வாகம் பண்ண முடியல. அதான் உண்மை. கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் உள்ள கல்லூரி அதை நிர்வாகம் பண்ண முடியல. அதை வந்து எப்படி சொல்கிறது, பணத்துக்காண்டி விற்கலை, அது வேற வழி இல்லை, அதை கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே முக் முக்கியமாக குறிப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, எந்த விஜயகாந்த் எவ்வளோ ஆசைப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கல்லூரியை தொடங்கினாரோ ஏழை மாணவர்களுக்கு உதவணும்னு, அந்த கல்லூரி வந்து விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் விற்கப்பட்டது. இந்த இடத்துல அதாவது கொரோனா வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார். அதாவது மருத்துவமனையில் இடமெல்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டம்லாம் இருந்துச்சு ஒரு காலகட்டங்கள், ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் என்னுடைய கல்லூரி வளாகத்தில் கல்லூரியவே நீங்கள் வந்து மருத்துவமனையாக பயன்படுத்திங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே, அதாவது வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னா கூட என்னுடைய கல்லூரியிலே அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மனசெல்லாம் யாருக்கு வரும்? எத்தனையோ பேர் கொரோனா வந்த நேரங்களில், வெள்ளம் வந்த நேரங்களில், அதாவது வந்து அவங்களுடைய கல்யாண மண்டபத்தெல்லாம் அதாவது வந்து இழுத்து பூட்டின கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட நடிகர்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிற இந்த சினிமா துறையில் எல்லாருக்கும் எல்லா காலத்திலையும் உதவணும்னு ஒரு மனுஷன் நினைக்கிறது பார்த்தீங்களா, அது யாராலையும் முடியாது. விஜயகாந்த் எல்லோருக்கும் எல்லா காலத்திலையும் உதவணும் ஒரு மா மனிதன்.
அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சார். அவருடைய வாரிசுகளை அரசியலில் அப்படிங்கும்போது பல்வேறு காரணங்கள் இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, அதை விட்டுறலாம். ஒரு ஒரு சினிமா துறை, அவர் இருந்த துறை, அவர் வளர்ந்த துறை, அந்த துறையில் ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒரு ஒரு சின்ன ஒரு கேரக்டர் கொடுத்து அவரை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்க முடியும். ஆனால் அந்த முன்னணி நடிகர்களும் முன்னணி மு வரமாட்டாங்க.
விஜயகாந்தால் அனுபவித்தவர்களும் அந்த வாய்ப்பை தரமாட்டுறாங்க. அது ரொம்பவே வருத்தமான ஒரு செய்தியாக தான் இருக்குது. அப்படி தான் அந்த படைத்தலைவன் படம் தள்ளி போகிறதுமே பார்க்குறோம். எனிவேஸ் பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த சினிமா துறையிலிருந்து யாராவது ஒருவதாவது அந்த நன்றியை செலுத்துவார்களா?
இல்லை இல்லை ஒருவர் நன்றி செலுத்துறது இல்லை. நிச்சயமா நீங்க பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொன்னீங்க, பொறுத்திருந்து பாருங்க. ஒரு வாரிசு சினிமாலையும் ஒரு வாரிசு அரசியலையும் மிக பிரபல்யமான மனிதர்களாக வாழ்வாங்க. விஜயகாந்துடைய பேரை காலங்காலத்துக்கு காப்பாற்றுவாங்க.
நிச்சயமா சார்.
அந்த அளவுக்கு தான் அவர் நல்ல குழந்தைகளா அவங்கள வளர்த்துருக்காங்க. நீங்க இது வரைக்கும் அவங்க மேல எந்த குற்றச்சாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அளவுக்கு ஒரு பண்பாளர்களை அவங்க வளர்த்துருக்காரு விஜயகாந்த். அது நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும். பொறுத்திருந்து நீங்க பாருங்க.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.